வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து தவெகவோட முதல் மாநில செயற்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. சென்னையில் விஜயோட அந்த பனையூர் இல்லத்தில் இருக்கிற அவங்களுடைய அலுவலகத்தில் வந்து இந்த கூட்டம் நடந்திருக்கு. செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் விஜய் கலந்து கொண்டு பேசியது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதில் ஒன்றும் புதுசாக அவர் பேசலை. ஏற்கனவே வந்து அவர் தவெகவோட கொள்கை அறிவிப்பு மாநாட்டில் ஏற்கனவே வந்து அவர் பேசினது தான். பட் இந்த முறை வந்து ஒரு முதல் முறையாக சற்று வெளிப்படையாக அவர் பாஜகவை எதிர்த்து அதில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு. அது என்னன்னா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவுடன் கூட்டணி கிடையாது. அவங்க மதவாத சக்திகள், மக்களை பிளவுபடுத்துகிற சக்திகள், அவர்கள் சுயலாபம், அரசியல் சுயலாபங்களுக்காக மக்களை மதங்களின் மூலமாக பிளவுபடுத்துகிறாங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அழுத்தமாக இந்த மாநாட்டில் வந்து பேசியிருக்கார். முதல் மாநாட்டில் கூட வந்து பாஸ் பாசிசமா பாயாசமா அப்படின்னு சொல்லி ஒரு இரண்டு பேரையும், அதாவது திமுக பாஜக ரெண்டுமே சமன்ற மாதிரி அவர் பேசி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாரு. பட் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு அரசியலுக்காக எதிர்த்து தான் ஆகணும். ஏன்னா வந்து இந்த கட்சியை வளர்க்கணும்னா இங்க இருக்கிற ஆளுங்கட்சியை எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணணும். பட் அது ஒரு அதில் ஒரு அவருக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, அவரும் திராவிடத்தை தான் கையில் எடுக்கிறார், அவரும் திராவிட தலைவர்கள் தான் போற்றுறார், அவரும் திராவிட கொள்கையில் தான் வச்சிருக்காரு. சொல்ல போனா திமுகவினுடைய கொள்கைகள் அனைத்தையும் வந்து அவர் தத்தெடுத்துக்கிட்டு இருக்காரு. திமுகவின் கொள்கை தான் நூறு சதவீதம் விஜய் வச்சிருக்கிற கொள்கையை. அதே நேரம் அவரு இந்த கொள்கையை எடுத்துக்கிட்டு திமுகவை எதிர்க்கிறாரு, அந்த பக்கம் பாஜகவை எதிர்க்கிறார். அதாவது திமுகவுக்கு மாற்று நாங்க, திமுக வேண்டாம், திமுக மாதிரியே நாங்களும் இருக்கோம், கருப்பு சிவப்பு அந்த கரை மட்டும் தான் இல்லை எங்க கிட்ட, மீதியெல்லாம் நாங்களும் திமுக தான், என்னை தேர்ந்தெடுங்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு நோக்கத்தோட வந்து அவரு இப்ப அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற பார்க்க முடிஞ்சுது. இதுல இன்னொன்னு, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதே வந்து அவங்க தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. ஆக அவர்களுடைய இலக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை அப்படிங்கிறது அவர்களுக்கும் தெளிவாக தெரியுது. நிச்சயமா என்ன, தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்கள் தான் இருக்கு. இந்த ஏழு மாதங்களில் விஜய் பிரச்சாரம் செய்து மக்களை சந்தித்து தேர்தலில் நின்று அவர் நாற்பது சதவீத வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் முதல்வராகிடுவார் அப்படிங்கிறது வந்து ஒரு பேரதிசயம். ஒரு பேரதிசயம் நடந்தால் மட்டும்தான் இது சாத்தியமாகும். அது விஜய்க்கு புரியுது. அதனுடைய விளைவு என்ன சொல்றாங்கன்னா, இந்த முறை நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, திமுகவுடன் கிடையாது, காங்கிரஸ் அதாவது அதிமுகவுடன் கிடையாது, பிஜேபியுடன் கிடையாது. அவரே சொல்றார், தேர்தலுக்கு தேர்தல் வந்து சமரசம் செய்து கொண்டு உறவு வைத்துக் கொள்ள நாங்கள் ஒன்றும் திமுக பாஜக அதிமுக கிடையாது அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு கட்சி பாஜகவோட முன்னாள் முன்ன வந்து திமுக கூட்டணி வச்சது, இப்போ வந்து அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. அதனால நாங்க இந்த மாதிரி கட்சி கிடையாது, இது தவெக, இது பெரியார் மண், மதம் மதவாத அரசியல் எடுபடாத தமிழ்நாட்டு மண், இங்க வந்து இந்த மதவாத சக்திகளை நாங்க வேறு வேறு ஒன்றை விட மாட்டோம் அப்படின்னு சொல்றார். மேலோட்டம் பார்க்கும்போது நிச்சயமா ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் ஒவ்வொரு தமிழ் வாக்காளருக்கும் புல்லரிக்கக்கூடிய வாசகம் தான் இது. ஆனா இதை வந்து நம்ம முழுசா அப்படியே உள்வாங்கிக்கலாமா, அதை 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 வந்து அப்படி நேர்மையான ஒரு நோக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாமான்னா அது கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. அது என்னன்றது நான் அப்புறமா சொல்றேன். ஸோ இப்போ இந்த தேர்தலில் அவரு முதல்வர் வேட்பாளர் நானே, அதே போல கூட்டணி என்பது தவெக தலைமையில் தான் அமையும், இதை உறுதியா சொல்லிட்டார். அப்போ தாவேக்காங்கிறது ஒரு மூன்றாவது அணியா களத்தில் நிற்குது. ஏற்கனவே திமுக ஒரு கல ஒரு ஒரு பெரிய வலுவான அணியா நிற்குது. அதே போல அதிமுக பாஜக இந்த இரண்டு கட்சிகளும் ஒரு அணியா வந்து நிக்கிறாங்க. அது இன்னும் கட்சிகள் வருமா வராதாங்கிற கேள்விக்குறி அங்க இருக்கு. இந்த சூழல்ல நானும் ஒரு அணியா நிக்கிறேன், என் பக்கமும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு வந்து விஜய் நிக்கிறார். இதுல வந்து இன்னும் எந்த கூட்டணியிலும் சேராமல் மௌனம் காக்கிற கட்சிகள் நான்கு கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகள்ல எது எதெல்லாம் அந்த பக்கம் போகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குரிய எழுப்பு வச்சிருக்காரு விஜய். ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, அது ராமதாஸ் பிரிவு அன்புமணி பிரிவுன்னு ரெண்டா கிடக்குது. ஒன்னாகுமான்னு பார்த்தா இப்போதைக்கு ஒன்னாகிற சூழ்நிலை இல்லை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தேமுதிக, அந்த கட்சிக்கு வந்து விஜய் கூட போறதுல பெரிய தயக்கம் ஒன்றும் இருக்காது. அதே நேரம் ஐந்து தொகுதிகள் கொடுத்தா கூட ஐந்துமே எம்எல்ஏவாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அவங்க திமுகவுடனும் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி, அது எந்த கூட்டணியில் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அவர் சொல்லலை. அதனால அந்த கட்சி வந்து இவரோடு சேருமா? ஏன்னா டிவிகேன்றது ரெண்டு பேருக்குமே தகராறா இருக்கு. தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆங்கிலத்தில் டிவிகேன்னு தான் சொல்லுவாங்க, இந்த தாவேக்காவையும் டிவிகேன்னு தான் சொல்றாங்க. அதனால இந்த கட்சி மோதல் இருக்கு. மற்றபடி உதிரி கட்சிகள் அங்கங்க இருக்கலாம். இப்ப ஒரு சாதி சார்ந்த கட்சி, இந்த வேற இந்த என்ன பணங்காட்டு நரி கட்சி, இப்படியெல்லாம் நிறைய இருக்குல்ல, அந்த மாதிரி கட்சிகள் எல்லாம் கூட வந்து இருக்கு. லெட்டர் பேட் கட்சிகள் நிறைய இருக்கு. இவர்கள் யாராவது வந்து இந்த விஜயுடைய அணியில் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலர் வந்து திமுக அணியிலிருந்து சிலர் வெளியேறி விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டும்தான் வெளிப்படையாக இப்போதைக்கு கூட்டணியில் இல்லாமல் இருக்கிற கட்சி. அதே நேரம் அந்த கட்சியினுடைய தலைவர் வந்து இதுவரைக்கும் வெளிப்படையா எதையும் சொல்லலை. சோ இப்போ இப்போ இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்தா திமுகவின் கைதான் ஓங்கி இருக்கு, அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்கன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அத்தனை சர்வேக்களும் அதைத்தான் சொல்லுது. விஜய்க்கு ஆறு சதவீத வாக்குகள் மிஞ்சி போனா அவர் தேர்தல் நேரத்துல மக்களை போய் முனைப்போட வந்து சந்திச்சாருன்னா மேற்கொண்டு ஒரு சதவீத ஓட்டு அவருக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ விஜய்க்கு இந்த நிலைமை. இந்த பக்கம் பார்த்தா அதிமுக பாஜக அது இயல்பாகவே ஒட்டாத ஒரு கூட்டணியாவே இருக்கு, எப்போது வேண்டாலும் முறிந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது வலுவான அணியா திமுக இருக்கு, வலுவற்ற அணிகள்ல ஒன்னா வந்து தவெக நிக்குது இப்போ. ஸோ இன்னும் காலம் செல்ல செல்ல குறிப்பா ஜனவரி ஜனவரி மாதம் வரைக்கும் வந்து இந்த நிலை தொடரும் அப்படின்னு தான் வந்து பலரும் சொல்றாங்க. ஏன்னா ஜனவரிக்கு பிறகு கூட்டணி கொடுத்த முடி முடிவை எடுக்கலாம் அப்படின்னு சில கட்சிகள் காத்திருக்கும். அந்த கட்சிகள் வந்து இந்த தவெக பக்கம் போறதா அதிமுக பக்கம் போறதா அப்படிங்கிற ஊசலாட்டத்துல இருக்க அங்கு பணம் விளையாடும் பெட்டிகள் பெருசா வந்து பேசும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த பெட்டி பேரத்துல அதிமுக பாஜக இந்த அணி வந்து பெருசா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, எம்எல்ஏ சீட்டு இல்லைன்னா பரவாயில்ல, அந்த ஐந்து வருடமும் வசதியா இருக்கிறது அளவுக்கு வந்து பெட்டியாவது கிடைக்குதேன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தாவுவதற்கு சில கட்சிகள் தயாராக கூடும். ஸோ இதுதான் இப்போ இருக்கிற கல யதார்த்தம். அதே நேரம் நம்ம ஒன்று சொன்னல, இந்த நிலைப்பாடு விஜயோட நிலைப்பாடை ஏன் சந்தேகத்தோட பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமா விஜய் வரமாட்டார், அது அவருக்கு தெரியுது. அப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு அதுல வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சிலர் வந்து கேட்கலாம். நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு தான் விஜய் வந்து இப்போது தனது தலைமையில் ஒரு அணி அப்படின்னு சொல்றாரு. அப்ப எப்படி வந்து அப்ப மட்டும் உருவாகுன்னா, தேர்தல் நேரத்தில் எது வேணா மாறும் இல்லையா? அந்த இதே பாஜகவுடன் அப்போது இணக்கமாக விஜய் கை கோர்ப்பதற்கான நேரமும் கூட வரலாம். அப்படிப்பட்ட சூழலும் உருவாகலாம். அல்லது அவர்கள் திட்டமே இப்படி கூட இருக்கலாம். இப்போதைக்கு நேரடியாக சேர்ந்தா நம்ம எடுபட மாட்டோம், ஏற்கனவே எல்லாரும் அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்போதைக்கு தனித்தே நில்லுங்க, அதற்கான செலவுகளை நாங்கள் பார்த்துக்கிறோம். இன்னும் ஐந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து முப்பத்தி ஒண்ணுல வருகிற தேர்தலில் நம்ம ஒன்னா கைகோத்து நிற்போம், நீங்க தான் சிஎம் வேட்பாளர், எங்களுக்கு ஆட்சியில் இப்ப பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பாஜக அவரை தயார்படுத்தலாம். அதை வந்து யாரும் மறுப்பதற்கில்லை. அப்புறம் அந்த இது பரந்தூர் விமான நிலையம், அதை பத்தி விஜய் வந்து பேசியிருந்தாரு. இந்த விமான நிலையத்தை கைவிடலைன்னா நான் வந்து தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு முதல்வரை சந்திப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. பரந்தூர் மக்களோட போய் சந்திக்க போறதா சொல்றாரு. இதுக்கெல்லாம் சாத்தியம் இருக்கா, இது சரியான ஒரு அணுகுமுறையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அவர் வந்து போராடுறேன்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த போராடுற போராட்டங்கிறது யாரை ஏத்து நீங்க போராடணும்? இரண்டு அரசுகளை ஏத்து போராடணும். ஒண்ணு, நிலம் கொடுத்த தமிழ்நாட்டு அரசு, அதை நீங்க இந்த நிலம் கொடுப்பதை நீங்க வந்து ரத்து பண்ணுங்க, வேற இடத்துல நிலத்தை தேர்வு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு எல்லா நியாயமும் இருக்கு. அதே நேரம் இந்த விமான நிலையம் வேண்டான்னு சொன்னா மத்திய அரசையே நீங்க வலியுறுத்தணும்.
ஸோ இரண்டு அரசுகளையுமே வந்து அவரு கேட்டுக்கணும். அதே நேரம் அவரு புது விமான நிலையம் வேணும்னு சொல்றாரு. அப்ப எங்கடா இடம் எடுக்கிறது சென்னைக்கு அருகில்னு பார்த்தா அவங்க தேடி சலிச்சு பார்த்துட்டாங்க. இந்த பரந்தூரை விடுங்க, பன்னூர்னு ஒரு ஊர், அந்த இடத்த முதல்லயே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுது இந்த அரசு தான். ஆனா அங்க உயர் கோபுர அந்த உயர் மின்னழுத்தம் கொண்ட கோபுரங்கள் நிறைய இருக்குன்றதுனால அது இதுக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, மாமல்லபுரம் ப ஒட்டி திரு அந்த திருப்போரூர் பகுதியில அங்கேயாவது அமைக்கலாமா அப்படின்னு சொன்னா அங்கும் இதே பிரச்சனை தான். அங்க குறிப்பா கல்பாக்கம் அணுமின் நிலையத்தோட எல்லை அந்த பகுதியில வருது. ஏற்கனவே அங்க நிலத்தை வாங்க விற்க கூடாது, இந்த இடங்களை வந்து பத்திரப்பதிவு கூட செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ அங்கேயே வந்து இவ்வளவு பெரிய இடம் ஐயாயிரம் ஏக்கர் அங்கேயே வந்து கிடையாது. சரி, இருக்கிற விமான நிலையத்தை பெருசு பண்ணிட்டு போங்கடா, எதுக்குதுன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த விமான நிலையத்தை இன்னும் ஒரு ஐநூறு ஏக்கர் விரிவுபடுத்தலாம்னு முயன்றால் கூட லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம் போது, வீடு போது, வாழ்க்கை போது. என்னதான் பண்றது? ஏன்னா இந்த சென்னை விமான நிலையம் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆயிடுச்சு, லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு டிராபிக்கு, அவ்வளவு மக்கள் நெரிசல். நீங்க ஒரு முறை வந்து நீங்க உள்ளூர் மற்றும் அந்த வெளிநாடு இந்த இரண்டு விமான நிலையத்தையும் நீங்க போய் பாருங்க, எந்த அளவுக்கு வந்து சென்னை விமான நிலையம் ரொம்ப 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 கன்ஜஸ்டடா இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் அவங்க வேறு விமான நிலையம் அமைக்கணும்னு சொல்றாங்க. அதற்கு தோதான இடம் சென்னையினுடைய ஐம்பது கிலோமீட்டர் ரேடியஸ்ல எங்கேயுமே இல்லை, அதுதான் உண்மை. இன்னொன்னு, நிறைய இடங்கள்ல வந்து தொழிற்சாலைகள் வந்துருச்சு. இப்போ அவங்க ஏற்கனவே வந்து ஒரகடம் பகுதியில தான் கொடுக்கறதா இருந்தாங்க. அந்த ஒரகடம் பகுதி முழுக்க இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாயிடுச்சு. அங்க இருக்கிற ஏரிகளை எல்லாம் ஆக்கிரமிச்சு ஏற்கனவே தொழிற்சாலைகள் அமைச்சிட்டாங்க. ஸோ அதுவும் இருங்காட்டு கோட்டையிலேருந்து ஒரகடம் வரைக்குமான அந்த இன்டென்ஸான பகுதி, அது முழுக்க முழுக்க ஏரிகளும் விவசாய நிலங்களும் நிறைந்த பகுதி. அது ஏற்கனவே கபலீகரம் பண்ணி அதை முழுக்க வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஆக்கிட்டாங்க. அது குறிப்பாக கலைஞர் ஆட்சி காலத்துல தான் நடந்தது. ஸோ இதெல்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்கிற இடம் எங்க இருக்குன்னு பார்த்தா இப்ப பரந்தூர் மட்டும்தான் ஓரளவுக்கு பாதுகாப்பான பகுதின்னு சொல்றாங்க. இன்னைக்கு விஜய் வந்து சொல்றாரு, இந்த பைலட்ஸ் எல்லாம் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க, விமானத்தை சேஃபா இறக்க முடியாது இந்த பகுதியில அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த பகுதிக்கு சொல்ல, ப- பன்னூருக்கும் திருப்போரூருக்கும் சொன்ன கருத்து அது. இந்த ரெண்டுத்துக்கும் கருத்து கேட்கும் போது விமானத்தை இறக்குவதில் இங்க பிரச்சனை இருக்கு, பைலட்ஸுக்கு வந்து விசிபிளான அந்த அந்த விசி பைலட்ஸ் விஷன் வந்து இங்க தெளிவா இல்லை, அதனால இங்க அமைக்கிறது ஆபத்தானது, ரெட் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த விமான நிலைய துறை வந்து அவங்க அறிக்கை கொடுத்துருக்கு. அதனுடைய விளைவு தான் அவங்க பரந்தூரை தேர்வு செஞ்சிருக்காங்க. ஆக இப்போ விஜய் வந்து ஒரு மாற்று இடத்தை தேர்வு செஞ்சு அதை கொண்டு போய் வந்து முதல்வர் முன்னாடி வச்சு இந்த இடத்தை நீங்க கொடுங்க அப்படின்னு வேணா சொல்லாம தவிர, இதை வந்து நீங்க முழுசா கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரே விமான நிலையம் வேணும்னு தான் சொல்றாரு. சோ இடத்தை தேர்வு செய்கிற வேலை அரசினுடையது அப்படின்னு மட்டும் ஒதுக்கிடக்கூடாது. அரசு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முயற்சி செஞ்சு இந்த இடத்தை கொடுத்துருக்கு. நீங்க ஒரு மாற்று முயற்சி எடுங்க. ஐம்பது கிலோமீட்டர் தூரம்ன்றது அறுபது கிலோமீட்டர் தள்ளி போயாவது வந்து இடம் இருக்கான்னு பார்த்து முதல்வருக்கு நீங்க பரிந்துரை பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அவங்க பரிசீலிப்பாங்க. ஸோ இன்றைய அந்த விஜயுடைய மாநில செயற்குழு கூட்டங்கிறது இந்த மாதிரி, அதாவது இன்னும் ஆறு ஆண்டுகள் இன்னும் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் வந்து அவங்க மறைமுகமா சொல்லியிருக்காங்க. இந்த தேர்தலில் நேரடியாக நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா, இரண்டு அணிகளையும் எதிர்த்து மூன்றாவது அணியா நான் அமைப்பேன். அப்ப இந்த மூன்றாவது அணியால யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்னா, இந்த மூன்றாவது அணியால திமுகவுக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை விஜய் பெறணும். அதுதான் வந்து அவங்களுடைய அஜெண்டா. இது யார் செட் பண்ணி கொடுத்தாங்கன்றது காலப்போக்கில் தெரியும். ஆனா அவங்களுடைய முதன்மை இலக்கு திமுகவை தோற்கடிக்கணும். திமுகவுக்கு வாக்குகள் வர்ற வாக்குகள், குறிப்பா திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குகளை வந்து சிதறடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் அவருக்கு தரப்பட்டிருக்கிற அஜெண்டாவா இருக்கு. அதே நேரத்துல இளைஞர்கள் இருக்காங்க, திமுகவுக்கு ஆதரவான இளைஞர்கள், அந்த இளைஞருடைய வாக்குகளை பெறணும். இப்படி பெறுகிற போது திமுக ஆதரவு மற்றும் எதிர்ப்பு இந்த இரண்டு வாக்குகளும் தனக்கு வந்துச்சுன்னா நாம ஒரு பெரிய சக்தியா வருவோம். திமுக விஜய் அதிமுக அப்படி வரணும் அப்படிங்கிறது தான் விஜயோட இப்போதைய கணக்கு. ஏன்னா திமுக எதிர்ப்பு வாக்கு வந்து இவர் வாங்கினார்னா அதிமுக தானா பலவீனம் அடைய, திமுக தானே பலம் பெறும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி இல்லை. அந்த திமுக எதிர்ப்பு வாக்கு பிளஸ் இளைஞர்கள், இப்ப இருக்கிற இளைஞர்கள் பல பெரும்பாலானுடைய வாக்கு, இதை சேர்த்து வாங்கினா நம்ம அதிமுக இடத்தை பிடிக்கலாம். இப்போதைக்கு அதான் விஜயோட இலக்கு. அந்த அதிமுக இடத்தை பிடிச்சிட்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திமுகவுக்கு நேரடியாக டஃப் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. பார்க்கலாம் காலம் என்ன பதிலை வைத்திருக்கிறது என்று.